கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய மாதத்தை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். போன மாதம் பூரா ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில நிறைய நன்மைகளை செய்தாரல்ல, உங்களை ஆசீர்வதித்தாரல்ல, உங்களை பாதுகாத்தாரல்ல. அவருக்கு எல்லாரும் நீங்க நன்றி சொல்லியிருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆனா இந்த புதிய மாதத்துல ஆண்டவர் உங்களோட ஒரு வேத வார்த்தையினூடாக பேச சொல்லுகிறார். சங்கீதம் நூத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, யார் யாரெல்லாம் ஆண்டவரை முதன்மைப்படுத்துறீங்க? உங்களோட வாழ்க்கையில பாடுகள், துன்பங்கள், கஷ்டங்கள் வரும்போது தேவனை முன்னிறுத்துங்க. அவரை முன்னிறுத்தினவங்க ஒரு நாளுமே தோற்று போனதில்லை. ஆண்டவர் சத்துருக்களின் தலைகளை மிதித்து போடுகிறவர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறீங்க, அவரை தினமும் தேடுறீங்க, ஆண்டவர்கிட்ட அநேக விண்ணப்பங்களை வச்சிருக்கிறீங்க, ஆண்டவர்கிட்ட அழுது புலம்புறீங்க. ஆனா ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களுக்கு சொல்லுகிறாரு, அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுகிறவராம். தேவனை நீங்க முதன்மைப்படுத்தும் போது தேவன் உங்கள் வாழ்க்கையில் அநேக அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண செய்வார். அப்ப நீங்க ஆண்டவரை முதன்மைப்படுத்துங்க, அவரை தேடுங்க, அவருடைய வழியில் நடவுங்க, தினமும் வேதத்தை தியானியுங்க. இந்த மாதத்துல நீங்க என்ன காரியத்தை நீங்க செய்கிறதாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு நீங்க செய்யும் போது அதுல நீங்க வெற்றியைத்தான் காண்பீங்க. தொழில் காரியமாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய நீண்ட கால திருமண காரியங்களுக்காக இருக்கலாம், இல்லை என்றால் வியாதியில அநேக நாள் போராட்டம் போராடிக்கொண்டே இருக்கிறவங்களா கூட நீங்க இருக்கலாம். ஆனா ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆண்டவர் உங்களுடைய எல்லா இயலாமைகளையும் நீக்கி உங்களை நிறைவான பாத்திரமாக மாற்றுவார். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நாளும் உம்மை தேட, உம்முடைய வழியில் நடக்க, உம்முடைய சத்தியத்தை அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களுடைய போராட்டங்கள் மத்தியிலும் வேதனைகள் மத்தியிலும் உம்மையே முதன்மைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய வழியில் எங்களை அழைத்து கொண்டு போங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு எதிராக வருகிற எல்லா சத்துருவின் சூழ்ச்சிகளையும் என் தேவன் முறியடிப்பதாக சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களை சத்துருக்கள் தொட்டுவிட முடியாது, பொல்லாத மனிதர்கள் எங்களை தொட்டுவிட முடியாது. எங்களுக்கு எதிராக வருகிற எல்லா தீய சத்துருவின் சூழ்ச்சிகள் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுகிறபடியினால் உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீங்க பேசியிருக்கிறீங்க. உங்களோட வார்த்தை அவர்களுக்குள்ளே நிலை நிற்கிறபடியினால் அவர்கள் வெற்றியின் மாதமாக இது மாற நீங்க உதவி செய்யுங்க. அவர்கள் என்னென்ன வேண்டுதல்களை உம்முடைய சமூகத்தில் வைத்திருக்கிறார்களோ அதை இந்த மாதத்தில் அவர்கள் காண வேண்டும் ஆண்டவரே. எல்லா சத்துருவின் பிடிகளில் இருந்தும் அவர்களை விடுதலை கொடுத்து, நீங்க விடுதலை கொடுத்து அவர்களை பாதுகாக்கிறபடியினால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவரை தினமும் தேடுங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.